இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஹஜர்ஜினா என்ன அது எதுக்காக பண்ணுவாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஹச்சஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் ஹச்சர்ஜின்றோட அப்ரிவேஷன் என்னன்னா ஹிஸ்டோ சால்பின் கிராம் அதுதான் இதில் என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளுடைய கருப்பையோட அமைப்பு எப்படி இருக்குது கருக்குழாயில் ஏதேனும் அடைப்புகள் இருக்கா அப்படின்றத பார்க்குறது தான் இந்த டெஸ்ட்டு இதுக்காக நம்ம ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் பண்ணுவாங்க நம்ம பயப்பட தேவையில்ல ஒன்லி டூ டூ த்ரீ ஹவர்ஸ் மட்டும்தான் தான் அப்சர்வேஷன் வச்சிருப்பாங்க இந்த ப்ரொசீஜர் பண்ணும்போது சில பேருக்கு வலி இருக்கும் ஆனால் வலி கண்டிப்பாக இருக்கும்னு சொல்ல முடியாது அதுக்காக பெண் கிளர் அண்ட் ஆன்டிபையாட்டிக்ஸ்லாம் கொடுத்துருவாங்க யூஸ்ஃபுல்லாக அவங்களோட பீரியட்ஸில் நைன்த் டே ஹாஸ்பிட்டல் வர சொல்லுவாங்க ப்ரொசீஜரில் என்ன பண்ண சொல்வாங்கன்னா ஒரு டை அதாவது ஒரு மருந்து மாதிரியான ஒரு திரவத்தை உங்களுடைய கருப்பைன் வழியாக செலுத்துவாங்க சப்போஸ் உங்களுடைய கருப்பை குழாயில் ஏதேனும் அடைப்பு இல்லை அப்படின்னா இந்த ரெண்டு கருப்பைன் வழியாக அந்த மருந்து வெளியே வந்துடும் இந்த டை இன்ஜெக்ட் பண்ணும்போதே ஒரு எக்ஸ்ரே எடுப்பாங்க எதுக்காகனா அதுலேயே தெரியும் அந்த மருந்து வெளியே வந்துருச்சா இல்லையா அப்படின்னு அப்போ அந்த டியூப் வழியாக அந்த மருந்து வரலை அப்படின்னா அவங்க கருக்குழாயில் அடைப்பு இருக்குது அப்படின்னு கண்டுபிடிப்பாங்க